வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஓரம், மையம், வேற்றுமை, ஒற்றுமை, நன்று, தீது, செழுமை, வறுமை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து பிரித்தெழுதுக. நா தொலைவில்லை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. அடுத்து நோக்கினான் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நோக்கு. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இறை தேர்தல் வினைத்தொகை. அடுத்து பெரு இச்சொல்லுக்கான வினைமுற்றை தேர்ந்தெடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெற்றான். அடுத்து கீழ்காண்பனவற்றுள் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கலம்பகம், குறிஞ்சி, குறுநகை, தோற்றம். அடுத்து பட்டியல் ஒன்றில் உள்ள தொடர்களை பட்டியல் இரண்டில் உள்ள தொடர் வகைகளோடு பொருத்தி உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி என்னே மயிலின் அழகு உணர்ச்சி தொடர், கண்ணன் பாடம் படித்திலன் எதிர்மறை தொடர், மணிமொழி பரிசு பெற்றாள் உடன்பாட்டு தொடர், உழைத்து பிழை கட்டளை தொடர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பட்டியல் ஒன்றில் உள்ள சொல்லை பட்டியல் இரண்டில் உள்ள பொருளுடன் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தேநீர், தேயிலை நீர், முன்னாள், மூன்று நாள், தேநீர், தேன் போலும் இனிய நீர், முன்னாள், முந்தைய நாள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கி சரியான தொடரை குறிப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான். அடுத்து விடை தேர்க. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள் இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சொற்பின்வருநிலை அணி. அடுத்து தவறான மரபு சொல்லை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முருங்கை பிஞ்சு, முருங்கை மொட்டு.
அடுத்து கொள் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கொண்டான். அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆழி. அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கனகம், பொன், மேழி, கலப்பை, கலிங்கம், ஆடை, ஆழி, மோதிரம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து கீழ்காண்பனவற்றுள் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாண்டியன், நெடுஞ்செழியன், கபிலர். அடுத்து பின்வருவனவற்றுள் தவறான இணையை சுட்டுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திண்ணிது வலிது. அடுத்து திருக்குறள் பொருட்பாலின் இயல்கள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அரசியல், அங்கவியல், ஒழிபியல். அடுத்து நடுவண் அரசு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து குறுந்தொகையின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து நாரதர் வருகிறார் என்ற தொடர் என்ன ஆகுபெயர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உவமையாகுபெயர். அடுத்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்பெறுபவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாணிதாசன். அடுத்து அதியமான் நெடுமானஞ்சியின் அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஔவையார். அடுத்து கீழே தரப்பெறுவனவற்றுள் எவை சரியற்றவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் மூணு சரியற்றவை. ஒன்று குறுந்தொகை செய்யுட்கள் குறைந்த அளவாக மூன்று அடிகளையும் அதிக அளவாக ஏழு அடிகளையும் கொண்டு இருக்கின்றன. மூணு குறுந்தொகைக்கு நக்கீர தேவநாயனார் கடவுள் வாழ்த்து செய்யுளை பாடியுள்ளார். அடுத்து புலவரேறு என்று சிறப்பிக்கப் பெற்றவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரத நஞ்சையப்பிள்ளை. அடுத்து தோடுடைய செவியன் விடமுண்ட கண்டன் என்ற தொடரால் குறிக்கப்படுபவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உமையொரு பாகனாம் சிவபெருமான். அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று சரியானவை. ஒன்று பழந்தமிழரது போர் வாழ்வு, மன்னர்களின் அறச்செயல், வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, கல்வி பெருமை, புலவரது பெருமிதம், மக்களின் நாகரிகம், பண்பாடு பற்றிய புறநானூற்று செய்யுட்கள் உதவுகின்றன. இரண்டு புறவாழ்வு பற்றிய நானூறு செய்யுட்களின் தொகுப்பு புறநானூறு. மூணு புறநானூற்றில் அதிக செய்யுட்களை பாடியவர் ஔவையார்.
அடுத்து நூல்களை நூலாசிரியர் பெயர்களோடு பொருத்தி உரிய விடையை தேர்ந்தெடுக்க. நூல் நூலாசிரியர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பெருமாள் திருமொழி, குலசேகர ஆழ்வார், திருத்தொண்டத்தொகை, சுந்தரர், அற்புத திருவந்தாதி, காரைக்கால் அம்மையார், நாச்சியார் திருமொழி, ஆண்டாள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து கீழ்காணும் நூல்களுள் இலக்கண நூல் அல்லாதது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தேம்பாவணி. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இரும்பை பொன்னாக்கும் ரசவாத வித்தை கற்று உலகில் செல்வராக வாழச் சித்தர்கள் அவாவினர். அடுத்து கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே கற்றவர்களின் சிறப்பை போற்றும் இவ்வடிகள் இடம்பெறும் நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புறநானூறு. அடுத்து கீழ்காணும் கருத்துக்களில் தவறானதை சுட்டிக்காட்டவும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நெல்லை மாவட்டம் சாலை நயினார் பள்ளிவாசலில் பிறந்த நசீருதீனே பின்னாளில் சாலை இளந்திரையன் என்று அறியப்பட்டார். அடுத்து கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருந்தாததை குறிப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஓவியச் செந்நூல் உரைநூல் கிடக்கையும் கற்று துறைபோகப் பொற்றொடி மடந்தையாகச் சுதமதி திகழ்ந்தனள் எனச் சிலம்பு பகர்கிறது. அடுத்து எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி எனும் மதுரை காஞ்சியின் பாடலடி குறிப்பிடும் கலை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஓவியக்கலை. அடுத்து கீழே காணப்படுவனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அறம் பாடுதல் என்பது போர்த்தாக்குதல் முறை. அம்முறை நந்திக்கலம்பகத்தில் பாண்டிய மன்னனால் கையாளப்பட்டது. அடுத்து பொருந்தாத விடையை குறிப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருப்புகழ். அடுத்து கீழே காணப்பெறுவனவற்றுள் சரியான கூற்றுகள் எவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் மூன்று சரியானவை. ஒன்று நிலையாமையை சொல்லும் காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று முதுமொழி காஞ்சி. இப்பெயரில் மதுரை கூடலூர் கிழார் இயற்றிய நூல் அறவுரை கோவை என்றும் அழைக்கப்படுகிறது. மூன்று ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செய்யுட்கள் உள்ளன. அடுத்து விடை தேர்க. மதுரை காஞ்சியின் சிறப்புகளை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று சரி. ஒன்று மதுரையை பாடுவது, இரண்டு நிலையாமையை கூறுவது, மூன்று பத்து பாட்டுள் மிகுதியான அடிகளை உடையது. அடுத்து நாட்டுப்புற இயலின் தந்தை என அழைக்கப்படுபவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜேக்கப் கிரீம்.
அடுத்து சொல்லுக்கு அழுத்தம் தரும் உயிரெழுத்து எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏ. அடுத்து பொருந்தா இணையினை காண்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், பாரதியார். அடுத்து தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று புகழப்படுபவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திருத்தக்க தேவர். அடுத்து பொருத்துக நூல் நூலாசிரியர். விடை ஆப்ஷன் டி மருமக்கள் வழிமான்மியம், கவிமணி, தமிழ்ச்சோலை, திருவிகா, இரட்சணிய குரல், எச் ஏ கிருட்டிணனார், தேன்மழை, சுரதா. அடுத்து கீழே காணப்பெறுவனவற்றுள் எக்கூற்றுகள் சரியானவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டு மூன்று சரியானவை. இரண்டு கதைகள், மரபு கவிதைகள், புதுக்கவிதைகள், ஓரங்க நாடகங்கள் ஆகியவற்றை நா பிச்சமூர்த்தி எழுதியுள்ளார். மூன்று திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார். அடுத்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இடுகுறி பொதுப்பெயர் காடு, இடுகுறி சிறப்பு பெயர் பனை, காரண பொதுப்பெயர் பறவை, காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. அடுத்து எழுத்தாளர் ஜெயகாந்தன் பெற்ற உயரிய விருது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஞானபீட விருது. அடுத்து பட்டியல் ஒன்னில் உள்ள செய்யுள் தொடர்களை பட்டியல் இரண்டில் உள்ள புலவர்களோடு பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து உரிய விடையை தேர்ந்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திருமூலர். மீதூன் விரும்பேல், ஔவையார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, சீத்தலை சாத்தனார். நீரின்றி அமையாது உலகு, திருவள்ளுவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பொருத்துக அறநூல்கள் ஆசிரியர். விடை ஆப்ஷன் சி அறநெறிச்சாரம், முனைப்பாடியார், நீதிநூல் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, நீதிபோத வெண்பா முத்துராமலிங்க சேதுபதி, நன்னெறி துறைமங்கலம் சிவப்பிரகாசர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பட்டியல் ஒன்றில் உள்ள கவிதை நூல்களை பட்டியல் இரண்டில் உள்ள கவிஞர்களோடு பொருத்தி கீழே தரப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கவிதை நூல்கள் கவிஞர்கள். விடை ஆப்ஷன் ஏ நெருஞ்சி, ரா மீனாட்சி, அன்று வேறு கிழமை, ஞானக்கூத்தன், தோணி வருகிறது, ஈரோடு தமிழன்பன், வரும் போகும், சி மணி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ.
அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெண்மை தாயாய் நின்று தரணியை தாங்கும், பெண்மை அயலார் தமக்கும் அன்பே செய்யும், பெண்மை மகளாய் பிறந்து சேவையில் மகிழும், பெண்மை தாரமாய் வந்து தளர்வை போக்கும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வெண்பா, புகழேந்தி, விருத்தப்பா, கம்பர், பரணி, சயங்கொண்டான், கலம்பகம், இரட்டையர்கள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.